இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்துட்டு வர சீரியல்களில் ஒன்று சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் ரோகிணியோட தோழியாக நடிச்சிட்டு வரவங்க தான் ஸ்ருதி நாராயணன். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவங்களோட மோசமான வீடியோ லீக் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இது குறித்து இந்த விஷயத்துல அனைத்துமே எல்லை மீறி போயிடுச்சு. போன் திரைக்கு பின்னாடி இன்னும் உறுதிப்படுத்தாத ஒரு பெண்ணோட வாழ்க்கை கெடுக்க துடிக்கிற அந்த வெக்கக்கேடான மனிதரை பத்தி யாருமே பேச நேரமில்ல. இன்னும் இந்த விஷயம் ஒரு பெண்ணை சுத்தி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ரெண்டு நொடிகள் கூட யாரும் யோசிக்கல அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க ஸ்ருதி. இந்த நிலையில கட்ஸ் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்க ஸ்ருதி நாராயணன் அந்த படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழால கலந்துகிட்டு இருக்காங்க. சர்ச்சையா பேசப்பட்டுட்டு வந்த நிலையில தைரியமா ஆடியோ லான்ச் நிகழ்ச்சி வந்து மேடையில பேசியிருக்காங்க. அவங்க பேசும் பொழுது எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த படத்துல எப்படி நடிக்கணும் அப்படின்னு இயக்குனர் ரங்கராஜ் சொன்னாரோ அதை தான் செஞ்சேன், அவ்வளவு நுட்பமா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. கண்டிப்பா இந்த படத்துக்கு உங்களுடைய ஆதரவு வேணும், எப்படி செய்யணும் என்ன செய்யணும் எப்படின்னு எல்லாத்தையுமே அவர் கற்றுக் கொடுத்தாரு. இந்த படத்துல நான் ரெண்டாவது ஹீரோயினா நடிச்சிருக்கேன், அந்த கேரக்டர் நல்லாவே இருக்கு அப்படின்னு ஸ்ருதி நாராயணன் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.